இந்த செல்போன்களில் இந்த சிந்தூர் என்ற பெயரிலும் சிந்து நதியின் பெயரிலும் பாகிஸ்தானில் உள்ள நகரங்களின் பெயரிலும் அந்த ஒரு லிங்க் வாட்ஸ்அப் மூலமாக அது அனுப்பப்படுகிறது. அந்த லிங்கை டவுன்லோடு செய்தாலோ அல்லது அந்த லிங்கை தொட்டாலோ அந்த செல்போன்கள் முடங்கும். இதனால் இந்தியாவின் தொலைத்தொடர்பு சாதனங்களையும் செல்போன்களையும் முடக்கிவிட்டால் இந்த ட்ரோன் அட்டாக் மற்றும் அந்த ராணுவ வீரர்களின் அந்த தகவல் பரிமாற்றத்தை முடக்கி விடலாம் என்று பாகிஸ்தான் இப்போ இந்த புதுமையான அந்த சைபர் நடவடிக்கைகள், ஹேக் நடவடிக்கைகளில் ஈடுபட தொடங்கி இருக்கிறது. இதற்கு பாகிஸ்தானின் அந்த பல்வேறு தொழில்நுட்ப நிபுணர்கள் இந்த சைபர் ஹேக்கிங் என்ற புதிய ஒரு தாக்குதலை இந்தியாவை நோக்கி, இந்திய மக்களிடம் மட்டுமல்ல இந்திய ராணுவ அதிகாரிகள் எல்லை மாகாணங்களில் ஒட்டுமொத்தமாக தொலைத்தொடர்பை முடக்கும் வகையில் இந்த சதி திட்டத்தில் இப்போது ஈடுபட்டிருக்கிறார்கள். இதனால் வாட்ஸ்அப்புகளில் அனுப்பப்படும் இந்திய ராணுவ அந்த குறியீடுகள் சிந்தூர் என்ற பெயரிலேயோ சிந்து நதி என்ற பெயரிலேயோ அல்லது வேறு பெயரில் ஏதாவது ஒரு லிங்க் வந்தால் இது இந்த பொருளாதார பண மோசடியை போல இது தகவல் தொழில்நுட்ப மோசடியை ஈடுபடுகிறார்கள் அந்த பாகிஸ்தான் ராணுவத்தினர் என்ற தகவல் வந்திருக்கிறது. இதனால் இந்தியா முழுவதிலுமே மக்களை எச்சரிக்கைப்படுத்தும் வகையில் ராணுவத்தின் தரப்பிலும் பாதுகாப்பு அமைச்சகத்தின் தரப்பிலும் இந்த லிங்க்களை டவுன்லோடு செய்யாதீர்கள், தெரியாத லிங்க், தெரியாத வாட்ஸ்அப் தகவல்களை நீங்கள் தொட வேண்டாம், டவுன்லோட் செய்ய வேண்டாம் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் சைபர் ஹேக்கிங் வாரை இப்போது பாகிஸ்தான் தொடங்கி இருக்கிறது. இந்த தீவிரவாதத்தை இந்த பாகிஸ்தான் மற்றும் இந்தியாவுக்கு இடையேயான இந்த போர் பதற்ற சூழலில் இந்த சிந்தூர் தாக்குதலை முறியடிப்பதற்காக அவர்கள் சிந்தூர் என்ற பெயரிலேயே அவர்கள் பல்வேறு அந்த லிங்க்களை தொடர்ந்து அனுப்ப தொடங்கி இருக்கிறார்கள். வாட்ஸ்அப்புகளிலேயோ அல்லது உங்களது செல்போனுக்கோ ஏதோ ஒரு குழுவில் இருந்தோ மற்றபடி அந்த இது போன்ற தகவல்கள் ஏதாவது வந்தால் அதை டவுன்லோடு செய்ய வேண்டாம், அந்த பேஜை டவுன்லோடு செய்ய வேண்டாம் என்று இப்பொழுது இந்திய பாதுகாப்பு அமைச்சகத்தின் சார்பாகவும் தொலைத்தொடர்புத்துறை சார்பாகவும் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒட்டுமொத்த இந்தியர்களும் எச்சரிக்கை உணர்வோடு செல்போன்களை மற்றும் இணையதளங்களை, கணினி சாதனங்களை பயன்படுத்த வேண்டும் என்ற வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. சண்முகம்.
நிச்சயமா நிச்சயமா கண்ணன், என மிக முக்கியமான தகவல் நேயர்களே, நமது தலைமை செய்தி ஆசிரியர் கண்ணன் தெரிவித்த தகவல் மிக முக்கியமான தகவல். அதிலும் ஹிலாரி கிளின்டன் டான்சிங் என்று வருகிறது. நிச்சயமாக இது போன்று ஹிலாரி கிளின்டன் டான்சிங் என்று வந்தவுடன் உங்களுடைய மனம் உடனே அது என்ன டான்ஸ் என்று பார்ப்போம் என டக் என்று அந்த லிங்கை தொடுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. உங்களை சுண்டி இழுப்பார்கள். தயவு செய்து அந்த லிங்கை ஓபன் செய்து விடாதீர்கள். அப்புறம் என்ன நடக்கும் என்று ஏற்கனவே பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிதி மோசடி எல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். லிங்கை தொட்டுவிட்டு 10,000 ரூபாய் எடுத்து விட்டார்கள், பேங்க்ல இருக்க அக்கௌண்ட்ல இருக்க எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் பல வந்திருக்கிறது. தொடர்ந்து சிலரை பிடிக்கிறார்கள், பலரை பிடிக்க முடியவில்லை. ஆனால் தற்போது வருவது மிக மோசமானது, பாகிஸ்தானின் சைபர் அட்டாக் இது. எனவே ஜாக்கிரதையா இருங்கள். தேவையற்ற லிங்குகளை எப்பொழுதுமே படாதீர்கள். தற்போது மிக மிக சர்வ ஜாக்கிரதையா இருங்கள். இது போன்ற லிங்க் வேண்டாம், தயவு செய்து தொட்டு விடாதீர்கள். மிக மிக மோசமானது அது. எனவே அது எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது அதிகாரப்பூர்வமாக. எனவே மிகவும் கவனமாக இருங்கள். எனவே அனைத்து நேயர்களுக்கும் இது மிக முக்கியமான தகவல். பாகிஸ்தானின் சைபர் அட்டாக் இருப்பதால் தேவையற்ற லிங்குகள் வந்தால் தயவு செய்து தொட வேண்டாம், அதை டவுன்லோட் செய்யாதீர்கள்.
டெலீட் செய்து விடுங்கள் நிச்சயமாக. என்றால் அதில் மூலமாக உங்களுக்கு எதுவும் நடக்கப் போவதில்லை. டெலீட் செய்து விடுங்கள் மிக தெளிவாக.